Hi friends, this Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா நவல்பட்டு ரோட்டில் நிற்கிறோம். அதாவது சோழமாதேவியிலேருந்து IT park போகிற வழியில் நிற்கிறோம். பஸ் ரூட் இது. மெயின் ரோட்லேருந்து, அதாவது பஸ் ரூட்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சாவது பிளாட்டு நமக்கு வந்து விலைக்கு வருது. அஞ்சாவது பிளாட்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு பிளாட் நமக்கு விலைக்கு வருது. இப்போ எனக்கு பின்னாடி இருக்க இந்த பிளாட்டு தான். இதில் என்ன ஒரு பியூட்டினா, இப்போ நம்ம நிற்கிறது வந்து நாற்பது அடி ரோடு. வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். அதாவது நம்ம ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். நம்ம இடத்த பார்க்கறதுக்கு முன்னாடி ஏரியா அட்மாஸ்பியர் பார்த்துருவோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து இந்த பூச்சோலை அவென்யூன்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பக்கத்துல தான் நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு. இந்த பிளாட்டு நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட் கிடையாது, இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு அந்த பிளாட்டு. ஸோ இது ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல வருது. இப்போ நம்ம ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இது நாற்பது அடி ரோடு. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பிளாட்டு இப்போ இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்க பிளாட்டு தான். அஞ்சு பிளாட்டு, ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கொண்ட அஞ்சு பிளாட்டு கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கும். திருச்சி மாவட்டத்துல ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா பட்ஜெட்லாம் வீடே வாங்க முடியாது. அதுவும் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடியில வாய்ப்பே கிடையாது. இது இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது நமக்கு அஞ்சு பிளாட்டு. இப்போ இந்த பிளாட் எடுத்து பொறுத்தவரையும் சதுரடி வெறும் எழுநூத்தி ஐம்பது தான். இந்த பட்ஜெட்லாம் வாய்ப்பே கிடையாது திருச்சி மாவட்டத்துல. இப்போ பிளாட்டை வந்து ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் ஒரு பதினஞ்சு லட்சத்துல கட்டி முடிச்சிடலாம். அது நாற்பது அடி ரோடு. அந்த மெயின் ரோட்ல இருந்து ஒரு நூறு நூத்தம்பது அடி தூரத்துலயே இருக்கு. இப்போ இப்போ நான் பாக்குறது நாற்பது அடி ரோடு. ஸோ முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயில வீடே கட்டி முடிச்சிடலாம் இடத்தோட சேர்த்து. ஸோ இந்த பட்ஜெட்ல திருச்சி மாவட்டத்துல வீடே கிடைக்காது. இது பில்டர்ஸ்க்கெல்லாம் இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திங்க. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப கம்மியான விலை. இந்த பட்ஜெட்ல நமக்கு இடம் கிடைக்காது. அது நாற்பது அடி ரோட்டுக்குள்ள கிடைக்காது. அது கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு. ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.